ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் செஞ்சுருக்கேன். என்னால் ஹாட் பாக்ஸ் திறக்கவே முடியல. சாப்பாடு அப்புறம் வந்து சாம்பார். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனாலே எல்லார் வீட்லேயும் சாம்பார் தான். அதனால் இங்கே பாருங்கள், சுட சுட இருக்குதா, அப்படியே எடுத்து கொட்டி வச்சுருக்கிறேன். இன்னும் எல்லாம் டிஃபனுக்கு போட்டதுக்கப்புறம் ஆறிடும், ஏன்னா திறந்து போட்டு போயிடுவாங்களாச்சே. இந்த சாம்பாரும் சுட சுட இருக்குது, இறக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி எனக்கு தூக்கமே இல்லை, அதனால் மெது மெதுவாக தான் செஞ்சேன். உடம்பு சரியில்லாதனால நல்லா இருந்தேன்னா ஒரு மணி நேரத்தில் செய்கிற வேலையை இன்றைக்கி 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் செஞ்சுருக்கிறேன். பீட்ரூட் பொரியல் நல்லாயிருக்கா, ஆனால் தேங்காய் போட மாட்டேன். பீட்ரூட் பொரியல், அப்புறம் வந்து நைட்டு வச்ச சட்னி கொஞ்சம் இருக்குது. அது போக தோசை ஊற்றிருக்கேன். நைட்டு சுட்ட இட்லி 4 இட்லி இருக்குது, அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.